பிரியமானவர்களே, நம்மேல் பொய் குற்றம் சாட்டி நமக்கு தீங்கு இழைத்து கொடுமைப்படுத்தி நம்மை வெறுக்கும் மக்களிடம் பேச வாய்ப்பு கிடைத்தால் நாம் என்ன செய்வோம்? அமைதலுடன் யாரையும் குற்றப்படுத்தாமல் பேசுகின்றதாகவும் இருக்க வேண்டும். அப்போஸ்தலருடைய நடபடிகள் 21ஆம் அதிகாரம் 35 முதல் 40 வசனங்களை நாம் வாசிக்கலாம். அவன் படிகள் மேல் ஏறின போது ஜனக்கூட்டம் திரண்டு பின் சென்றது. இவனை அகற்றும் என்று உக்கிரமாய் கூப்பிட்டபடியினாலே போர் சேவகர் அவனை தூக்கி கொண்டு போக வேண்டியதாயிருந்தது. அவர்கள் பவுலை கோட்டைக்குள்ளே கொண்டு போகிற சமயத்தில் அவன் சேனாபதியை நோக்கி, நான் உம்முடனே ஒரு வார்த்தை பேசலாமா என்றான். அதற்கு அவன், உனக்கு கிரேக்க பாஷை தெரியுமா? நீ இந்த நாட்களுக்கு முன்னே கலகம் உண்டாக்கி 4000 கொலைபாதகரை வனாந்தரத்திற்கு கொண்டு போன எகிப்தியன் அல்லவா என்றான். அதற்கு பவுல், நான் சிலிசியா நாட்டிலுள்ள கீர்த்தி பெற்ற தர்சு பட்டணத்து யூதன், ஜனங்களுடனே பேசும்படி எனக்கு உத்தரவாக வேண்டுமென்று உம்மை வேண்டிக் கொள்கிறேன் என்றான். உத்தரவான போது பவுல் படிகளின் மேல் நின்று ஜனங்களை பார்த்து கையமர்த்தினான். மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. அப்பொழுது அவன் எபிரேய பாஷையிலே பேசத் தொடங்கினான். இந்த பகுதிக்கு சீற்றமுள்ள மக்களை எதிர்கொள்ளுதல் என்று நாம் பார்க்கலாம். இயேசு கிறிஸ்துவின் செயல்கள் உபதேசத்தை வெறுத்த மக்கள் இயேசுவை அகற்றும், சிலுவையில் அறையும் என்று கூச்சலிட்டது போல இங்கும் வசனம் 36 இவனை அகற்றும் என்று கோபத்துடன் கூச்சலிட்டதை நாம் காண முடிகிறது. இன்றும் இதே மாதிரி மக்களை நாம் பார்க்கிறோம். நல்லது செய்பவர்களை வெறுத்து தீமை செய்வோரை நேசிக்கும் கூட்டம் அதிகமாக உள்ளது. வசனம் 37 நாம் பார்க்கும் பொழுது பவுல் எல்லா காலத்தையும் தனக்கு சாதகமாக்கி கொண்டார். அவரை கோட்டைக்குள் கொண்டு போகும்போது அந்த நேரத்திலும் கூட சேனாபதியிடம் நான் உம்மிடத்திலே பேசலாமா என்று மிகவும் அமைதியாக கேட்கின்றார். வசனம் 38 சேனாபதியும் இவரை தவறாக புரிந்து கொண்டதை கேட்டு தெளிவுபடுத்தி கொண்டதை நாம் பார்க்கிறோம். அநேக நேரங்களில் நம்மையும் தவறாக புரிந்து கொள்வார்கள். அதை நாம் கஷ்டமாக எடுத்துக்கொள்ளாதபடி அதை நாம் சரி செய்கின்றவர்களாக இருக்க வேண்டும். அந்த எகிப்தியனுடன் சேர்ந்தவர்கள் எப்பொழுதும் ஆயுதங்களை மறைத்து வைத்து மக்களை கொடுமை செய்பவர்களாக இருந்தனர். அந்த கூட்டத்தில் உள்ளவர்கள் என்று இந்த சேனாபதி நினைத்தார். வசனம் 39 பார்க்கும் பொழுது பவுல் தன்னை பற்றி கூறும்போது தான் நன்கு படித்த மேதாவி என்றோ அல்லது தன்னை பெருமையாக எதுவும் சொல்லாமல் மிக தாழ்மையுடன் நடந்து கொண்டதையும் நாம் காண முடிகிறது. நாம் நம்மை பெருமைப்படுத்தாமல் ஆண்டவர் முன்னிலையில் நாம் தாழ்மைப்படுத்தும் பொழுது ஆண்டவர் நம்மை உயர்த்துகின்றவராக இருக்கிறார். வசனம் 40 கோபமும் சீற்றமும் கொலை வெறியும் கொண்ட மக்களுடன் பேச அனுமதி கிடைத்ததும் ஜனங்களை பார்த்து கையமர்த்தி அமைதியாக இருக்கும்படி செய்யவும் முற்றிலுமான ஒரு அமைதல் உண்டானதை நாம் அந்த இடத்திலே நாம் பார்க்கிறோம். அவ்வளோ ஒரு கோபத்தோடு சீற்றத்தோடு இருந்த மக்கள் மிகவும் அமைதியாக இருக்கிறதையும் நாம் காண முடிகிறது. இதுவும் ஆண்டவர் அந்த இடத்திலே செய்த ஒரு அற்புதம் என்றுதான் நாம் பார்க்க வேண்டும். தானும் எதிரி அல்ல என்பதை நிரூபிக்க எபிரேய மொழியில் பேசினதையும் நாம் காண்கின்றோம். ஆண்டவரின் வல்லமை பவுலை பலப்படுத்தியது. ஜெபம் செய்வோம். வல்லமையுள்ள தகப்பனே, எனக்கு எதிராக வருபவற்றை மேற்கொள்ள வல்லமை தாரும் ஆண்டவரே. ஆமேன்.